ஹாய் வியூவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலில் தீபா வந்து ரம்யா வந்து துரத்திக்கிட்டே போகிறாங்கன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். தீபா வந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பெரிய பள்ளத்தாக்கு வருது, அதுக்கிட்ட போய் நிற்கிறாங்க. ரம்யா வந்து தாலியை எடுத்து கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை தீப் இல்லை ரம்யா முடியாது, நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லவும், நீ கொடுத்து தான் ஆகணும், தாலியை மட்டும் கொடுத்துரு, நான் போயிடுறேன் அப்படின்னோடனே, ஏன் என்ன தீபா நீ எதை கேட்டாலும் கொடுப்ப, நீ என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு, ஆனால் இந்த தாலியை மட்டும் நான் என்கிட்ட கேட்காத, நான் தரமாட்டேன் அப்படின்னு தீபா சொல்கிறாங்க. நீ கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லி அப்படியே பிடுங்க வராங்க. பிடுங்க வரும்போது அந்த பள்ளத்தாக்குலேருந்து கீழே கை தவறி அப்படியே ரம்யா விழுந்துடுறாங்க. அந்த அப்படியே பள்ளத்தை பிடிச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. தீபா தாலியை ஒரு கையில் வச்சுக்கிட்டு ரம்யா வா ரம்யா, அம்மு எந்திரிச்சு வா வான்னு சொல்லி கையை கொடுக்குறாங்க. உன் தயவில் நான் வாழ்கிறதா இருந்தால் வாழவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி கையை உதறிட்டு ரம்யா கீழே விழுந்துடுறாங்க. ஐஸ்வர்யா இதை பார்த்துட்டு இருந்துட்டு, ஐயோ அவள் விழுந்துட்டா, இப்போ இதே போல் தீபாவையும் நம்ம தள்ளி விட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்ற மாதிரி அதே மாதிரியே வராங்க. டக்குன்னு தீபா திரும்பி பார்த்துட்றாங்க. திரும்பி பார்த்துட்டா அந்த பக்கம் கார்த்தி வந்து தேடி தீபாவை தேடிக்கிட்டே வரும்போது அங்கே ஒரு கார் வந்து ஆக்சிடெண்ட் ஆகி விழுந்துருக்கிறத பார்த்துட்டு, ஒருவேளை தீபா அந்த காரில் வந்திருக்க வாய்ப்பு இருக்குது, இங்கே தான் எங்கேயாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே வராரு. ஐஸ்வர்யா வந்து அந்த மாதிரி தீபாவை தள்ளி விட்ற மாதிரி காமிச்சது கனவாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணி பார்க்கலாம். கனவா இல்லை உண்மையாகவே ரம்யாவும் கீழே விழுந்து தீபாவும் கீழே விழுந்துட்டாங்களா, இல்லை கார்த்தி வந்து ரெண்டு பேரையுமே காப்பாற்றிட்டாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணி பார்க்கலாம். அதோட தீபா வந்து தாலியை வாங்க எவ்வளவோ போராடுறாங்க. ஆனால் வந்து ரம்யா வந்து நீ கொடுத்த உயிர் பிச்சையில் நான் வாழணுங்கிற அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லி கையை ரொம்ப உதறி விட்டுட்டு விழுற மாதிரி தான் காட்டுறாங்க. வந்து தீபா வந்து ஐயோ வந்துரு அம்மு, நீ இந்த மாதிரி எதுவும் தப்பான முடிவு எடுத்துடாத அம்மு, நீ என்னோடய ஃப்ரெண்டு தானே, பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தானே என்னென்ன, அதனால தான் நான் உன்னை இவ்வளோ நாள் விட்டு வச்சுருந்தேன் அப்படின்னு ரம்யா ஒரு பக்கம் சொல்ல, இது எல்லாத்தையுமே ஐஸ்வர்யா பார்த்துட்ருக்காங்க. நம்மளுக்கு எல்லா சொத்தும் வரணும் அப்படின்னு இருந்தால் அந்த ரம்யா செத்த மாதிரி அந்த தீபாவையும் நம்ம தள்ளி விட்டோன்னா எல்லா சொத்துமே நமக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி அவங்க தள்ளுற மாதிரி போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணி பார்க்கலாம்.